வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம நாட்டில் பரபரப்பாக பேசப்படும் இரண்டு முக்கியமான சம்பவங்களை பார்ப்போம். முன்னாள் முதலமைச்சர் பில்லையன் கைது மற்றும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நடந்த போதைப் பொருள் கைது. இந்த விஷயங்கள் இலங்கையின் எதிர்காலத்தை எப்படி பாதிக்கும்? வீடியோவை கடைசி வரை பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இந்த மாதத்துக்கான பெரிய அரசியல் அதிர்ச்சியாக சிவநேசதுரை சந்திரகாந்தன் பிள்ளையான் 8ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். இவர் தற்போது ஈஸ்டர் ஞாயிறு சம்பந்தமான விசாரணைகளுடன் தொடர்புடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிள்ளையான் ஒரு வலுவான கிழக்கு மாகாண அரசியல்வாதி. இவர் கைதானவுன் இவருடைய நீண்ட நாள் டிரைவரும் கைதாகியுள்ளார். தற்போது குற்றப்புலனாய்வுத்துறை இவருடைய நண்பர்கள், உறவினர்கள் மீது கண்காணிப்பை தீவிரப்படுத்தியுள்ளது. அரசியல் உலகில் இது பெரிய அலைகளை உருவாக்கியுள்ளது. பிள்ளையானுடன் நெருக்கமாக இருந்த வேறு அரசியல்வாதிகள், குறிப்பாக உதய கம்மன்பிலா, தொடர்பில் இருக்கக்கூடியவர் என்றும் சச்சரவுகள் எழுகின்றன. பிள்ளையான் ஒரு சிக்கலான பின்புலம் கொண்டவர். முன்னாள் போர் வீரராக LTTயில் இருந்து அரசியலுக்கு வந்தவர். இவரை பாதுகாக்க பலர் இருந்ததாக கூறப்படுகிறது. இலங்கையில் ஊழல் என்பது நேரடியாக நடப்பதில்லை. இது மறைமுகமாக இடையில் உள்ளவர்கள் மூலம் பின்னணி ஒப்பந்தங்கள் வழியாக நடக்கிறது. இந்த கைது ஒரே நபரை மட்டுமல்ல, ஒரு முழு அமைப்பையும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கலாம். இப்போது ஒரு பெரிய குற்றவியல் விவகாரம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 3 பெண்கள் குஷ் என்ற உயர்தர கஞ்சாவை கடத்தியதாக கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கஞ்சா ஷூ கேஸ்களில் மறைத்து கொண்டு வந்துள்ளனர். ஆனால் விமான நிலைய போதைப்பொருள் தடுப்பு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இவர்களை பிடித்தனர். குஷ் என்பது சாதாரண கஞ்சா அல்ல. இது அதிக பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய செயற்கையாக மாற்றியமைக்கப்பட்ட ஒரு வகை போதைப்பொருள். இளம் தலைமுறையினரிடையே இதற்கான விருப்பம் அதிகரிக்கிறது. இலங்கையானது இந்திய பெருங்கடலின் பக்கம் உள்ளதால் பல போதைப்பொருள் வியாபாரிகள் நம்மை ஒரு மத்திய நிலையமாக பயன்படுத்துகிறார்கள். போலீசார் தெரிவித்ததின் அடிப்படையில் கடந்த 6 மாதங்களில் போதைப்பொருள் சம்பந்தப்பட்ட கைது 17% அதிகரித்துள்ளது. ஆகவே மேலே கூறப்பட்ட விடயங்களின் அடிப்படையில் 2 சம்பவங்கள் நடந்துள்ளது. ஒன்று அரசியலில், மற்றொன்று பொதுமக்கள் குற்ற செயல்பாடு. இவை நம்மை சிந்திக்க வைக்கின்றன. ஊழல் வெளிச்சத்தில் வருகிறது, போதைப்பொருள் வழிகள் தடுக்கப்படுகின்றன. ஆனால் இது போதுமா? இவை யாவும் ஒரு நேரடியான நடவடிக்கையா அல்லது தற்காலிகமான நாடகமா? இப்போது தேவையானது உண்மையான நீதி அமைப்பு, முழுமையான கண்காணிப்பு மற்றும் மக்களுக்குரிய விழிப்புணர்வு ஏற்படுத்துவதும். இன்றைய முக்கியமான விவரங்கள் இவைதான். அரசியல், ஊழல், குற்றங்கள் தொடர்ச்சியாக தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் கருத்தை கீழே தெரிவிக்கவும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நியாயம் கிடைக்குமா? அல்லது இன்னும் மறைமுக நாடகம்தான் தொடருமா? நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.